இந்திய இராணுவம் உலகின் மிகப்பெரிய இராணுவங்களுள் ஒன்று. இது பல மொழி, மத, கலாச்சாரங்களை சேர்ந்த மக்களால் கட்டமைக்கப்பட்டுள்ள ஒரு ஒற்றுமையான அமைப்பு. இதில் தமிழர்களும் மிக முக்கிய பங்கு வகித்து வருகின்றனர். தமிழர்கள் வீரமும் தீரமும் தியாகமும் கொண்டவர்கள். இதற்கான மிகச் சிறந்த சான்று மதராஸ் ரெஜிமெண்ட் ஆகும். மதராஸ் ரெஜிமெண்ட், மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தமிழர்களின் வீர பாரம்பரியம். அமைக்கப்பட்ட வருடம் 1758. இது இந்திய இராணுவத்தின் மிகவும் பழமையான ரெஜிமெண்ட்களில் ஒன்று. தலைமை மையம் வெல்லிங்டன், தமிழ்நாடு. படைத்துறை வகை காலாட்படை, இன்ஃபென்ட்ரி. இக்காலத்தில் மதராஸ் ரெஜிமெண்ட் தற்போது இந்திய இராணுவத்தின் ஒரு முக்கிய பகுதியாக செயல்பட்டு வருகிறது. இது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய பகுதிகளிலிருந்து ஆட்கள் சேர்க்கிறது. மதராஸ் ரெஜிமெண்டின் முக்கிய பங்குகள்: பிரிட்டிஷ் காலத்தில் மைசூர் போரில், மராத்தா போரில், முதலாமே உலகப் போரிலும் சிறப்பாக பங்கேற்றது. சுதந்திரத்துக்குப் பிறகு 1947 பாகிஸ்தான் போரில் பங்கேற்றது. 1965, 1971 பாகிஸ்தான் எதிர்ப்போரில் போராடியது. 1999 கார்கில் யுத்தத்தில் மதராஸ் ரெஜிமெண்ட் வீரர்கள் நுட்பமான பணி செய்தனர். தமிழ் வீரர்களின் தனிப்பட்ட பங்களிப்பு: தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்கள் மட்டும் கொண்ட பல பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சில புகழ்பெற்ற தமிழ் வீரர்கள்: கேப்டன் ஆர். சுப்பையா, வீர சக்ரா பெற்றவர். ஹவில்தார் எஸ். சதாசிவம், கார்கில் போரில் வீரமரணம் அடைந்தவர். மேஜர் சிவராமன், சிறந்த கட்டுப்பாட்டுடன் இராணுவ தளவாடங்களை வழிநடத்தியவர். தமிழர்கள் இடம்பெறும் மற்ற பிரிவுகள்: Engineering Corps, Engineers Corps, Artillery, Armour Corps, Armoured Corps, பிரவர்த்தனை பிரிவு, சிக்னல்ஸ் கோர்ப், சிறப்பு படைகள், ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், பரா ரெஜிமெண்ட். தமிழர்கள் இந்த அனைத்து பிரிவுகளிலும் தங்கள் திறமையை நிரூபித்துள்ளனர். தமிழர்கள் ஏன் இராணுவத்தில் சேர வேண்டும்? நாட்டுப்பற்றை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு. தன்னம்பிக்கை, ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடு வளர்க்கும் இடம். கல்வி, வேலை, சிறப்பு பயிற்சி ஆகியவற்றில் பல நலன்கள். குடும்பத்துக்கு பெருமை தரும் பணியிடம். நவீன இந்திய இராணுவத்தில் தமிழர்களுக்கான வாய்ப்புகள்: என்டிஏ, சிடிஎஸ், ஏஎஃப்காடி, எஸ்எஸ்பி போன்ற தேர்வுகள் மூலம் வீரர்களாகவும் அதிகாரிகளாகவும் சேரலாம். அக்னிவேர் திட்டம் மூலம் இப்போது பல இளைஞர்கள் 4 ஆண்டு சேவைக்குச் சேருகின்றனர். தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோர் தேர்வு செய்யப்படுகின்றனர். தமிழர்கள் இந்திய இராணுவத்தில் மிக முக்கியமான பங்குகளை வகிக்கிறார்கள்.
மதராஸ் ரெஜிமெண்ட் என்பது தமிழர் வீரத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக உயிரையும் அர்ப்பணிக்கத் தயங்காத தமிழர் வீரர்களை நாம் எப்போதும் பெருமையாக நினைத்திருக்க வேண்டும். சாதிக்க விரும்பும் ஒவ்வொரு இளைஞனும் இராணுவத்தில் சேவையாற்றும் வாய்ப்பை தவறவிடக்கூடாது.
Hi hello viewers, this video sponsor by Buymote. இவங்க கிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், கிராசரிஸ், ஹெல்த் ப்ராடக்ட் அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல இருக்குது. அது இல்லாமல் நமக்கு இந்த டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.